ஒருவன் உன் மனைவியைப் போல் எனக்கும் ஒரு மனைவி இருந்தால் இது மாதிரி நான் வெளியே சுற்றி கொண்டிருக்க மாட்டேன்.
மற்றவன் உண்மைதான் வெளியே சுற்றும் தைரியம் உனக்கு அப்போது இருக்காது.
மனைவி இப்போது பார்த்த சினிமாவுல அந்த கதாநாயகன் கதாநாயகியிடம் எவ்வளவு பிரியமாக நடந்து கொள்கிறான். அதுபோல் நீங்களும் ஏன் என்னிடம் பிரியமாக இருக்கக்கூடாது?
கணவன் முட்டாள்தனமாக உளறாதே. அது சினிமா படம், கற்பனை. நிஜத்தில் அப்படியெல்லாம் நடக்காது.
சோமு என் மனைவியின் பிறந்த நாளுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்குள்ள என்ன பரிசு வாங்குவதென்று தெரியவில்லை.
ராமு ஏன் உன் மனைவியிடமே கேட்பதுதானே?
சோமு கேட்டால் இருநூத்தி ஐம்பது ரூபாய் அவள் தரமாட்டாளே.
மனைவி இருபத்தைந்தாவது வருட கல்யாண நாளை எப்படி கொண்டாடுவது என்று யோசித்து வைத்தீர்களா?
கணவன் ம் ரெண்டு நிமிடம் மௌனமாக இருப்போம்.
மனைவி நேற்று இரவு முழுவதும் தூக்கத்துல ஷீலா ஷீலா என்று உளறிக் கொண்டிருந்தீர்களே யார் அந்த ஷீலா?
கணவன் அதுவா என் ஃப்ரெண்டு ரமணன் புதிதாக வாங்கியிருக்கும் நாய்.
மனைவி அப்படியா? அந்த நாய் இப்பொழுது போன் செய்தது. இன்று மாலை சினிமாவுக்கு டிக்கெட் வாங்கிட்டீர்களா என்று கேட்டது.